வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து 24.5 ஏக்கர் ஒரு அழகான செழிப்பான ஒரு தோட்டம். எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஒரு செழிப்பான இடம், சுத்தமான செம்மண் பூமி, நல்ல ஒரு அருமையான தோட்டம். கடையநல்லூர் பக்கத்தில் கம்மியான பட்ஜெட்டில் குறைஞ்ச விலையில் அருமையான ஒரு தோட்டம். இதில் பார்த்திங்கன்னா தென்னை, மா, நெல்லி இந்த மாதிரி மரங்கள் எல்லாமே இருக்குது. தென்னை மரம் கிட்டத்தட்ட ஒரு 120 மரங்களுக்கு மேலே இருக்குது. எல்லாமே நல்லா காய்க்கக்கூடிய மரங்கள் தான். மாமரமும் அதுபோல் ஒரு 120 மரங்களுக்கு மேலே இருக்குது. மாமரம் எல்லா வகையான மாமரம் இருக்குது. எல்லாமே நல்ல காய்ப்பில் இருக்குது. பார்த்திங்கன்னா தெரியும், நல்ல காய்ப்பில் இருக்கக்கூடிய மரங்கள் தான் எல்லாமே. எல்லா ஜாதி மாமரங்களும் இருக்குது. நல்லா பராமரித்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான தோட்டம். அதுபோக கொஞ்சம் தரிசு நிலங்களும் இருக்குது. வேறு என்ன மரங்கள்னாலும் போட்டுக்கலாம், வேறு தோப்பு எதுனாலும் போட்டுக்கலாம். ஒரு அருமையான தோட்டம். நல்லா பராமரித்து பார்த்திங்கன்னா நல்ல ஃப்யூச்சரில் ஒரு அருமையான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். ஒரு அருமையான தோட்டம் உருவாக்குறதுக்கு ஒரு ஏற்ற இடம் இது. தென்னைகள் எல்லாமே நல்லா காய்க்கக்கூடிய மரங்கள். கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்கனால இப்படி நல்லா பராமரித்தோம்னா நல்லா காய்க்கக்கூடிய மரங்கள் எல்லாமே. மொத்தமாக 24.5 ஏக்கரு. கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. கிணறு பார்த்திங்கன்னா தண்ணி வற்றாது. பக்கத்தில் இந்த இடத்து பக்கத்துலேயே ஒரு சின்ன ஒரு ஓடை இருக்குது. இந்த ஓடையிலேருந்து கிணத்துக்கு தண்ணி வர மாதிரி பைப் லைன் எல்லாமே இருக்குது. அதனால் கிணறு எப்போவுமே தண்ணி வற்றாது. நல்லா ஆழமான கிணறு. Free service, motor room, shed எல்லாமே இருக்குது. செட்டாக இருக்குது. நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கு ஒரு ஏற்ற இடமா இருக்கும். தார் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர் தான் மண் ரோடு பாதை. ஒரு சின்ன ஓடையை தாண்டி வர மாதிரி இருக்கும். இப்போவே டிராக்டர், பைக்கு எல்லாமே இதில் உள்ளே வந்துடும், நம்ம இடத்துக்கே வந்துடும். நம்ம கார் போகிற மாதிரி செட் பண்ணால் கொஞ்சம் வேலை பார்த்தோம்னா நம்ம கார் நம்ம இடத்துக்குள்ளே வந்துடும். சுற்றி சோலார் ஃபென்சிங் போட்டிங்கன்னா என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். அருமையான ஒரு தோட்டமாக உருவாக்குறதுக்கு ஒரு ஏற்ற இடம், குறைஞ்ச விலையில தான். பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தென்னை, மா இந்த மாதிரி தோப்புகள், ஃபார்ம் ஹவுஸ் எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் நிறையா இருக்குது. எடுத்து அழகான ஒரு ஃபார்ம் லேண்ட் உருவாக்குறதுக்கு ஒரு சூப்பரான இடம், குறைஞ்ச பட்ஜெட்டில் நல்ல செழிப்பான இடம். பின்னாடி லொக்கேஷன் பாருங்கள், அருமையான லொக்கேஷனு. தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் பக்கத்தில் அருமையான லொக்கேஷனில் சூப்பர் இடம், லோ பட்ஜெட்டில். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு பேசி முடிச்சு தரோம். அருமையான தோப்பு, மிஸ் பண்ணிடாதீங்க. குறைஞ்ச ரேட்டில் சூப்பரான தோட்டம். தேவைப்படுறவங்க நேரில் வந்து பாருங்கள். மாமரங்கள் கிட்டத்தட்ட ஒரு 120 மரங்களுக்கு மேலே இருக்குது. நல்லா பராமரித்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.